வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம்னா பாம்பன் பாலத்தில் இன்றைய அப்டேட் தான் நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா, எலக்ட்ரிக் போஸ்ட்டில் வந்து இப்போ கம்பிகள், அந்த எலக்ட்ரிக் கம்பிகள் பொருத்திட்டு இருக்காங்க. இப்போ அதை ஃபுல் வீடியோ தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ அப்படியே வாருங்க, இது வந்து நம்ம வந்து நடு பிரிட்ஜில் வந்து மண்டபம் பக்கம் உள்ள பகுதியை தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து சென்ட்ரு பிரிட்ஜுக்கு நெருங்கி வரோம். இப்போ என்னென்னா வந்து அதாவது நேற்று நள்ளிரவு வந்து சென்ட்ரு பிரிட்ஜு உள்ளே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அது வந்து பெரிய வான வேடிக்கையில் கொண்டாடி இருக்காங்க. இப்போ அந்த வீடியோ பார்ப்போம். இங்கே பாருங்கள், இது நைட்டு நள்ளிரவில் வந்து நடு பாலத்தை, அதாவது தூக்கு பாலத்தை நடுவில் வந்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போ அதான் வெடி விட்டு கொண்டாடுறாங்க. இப்போ வந்து இது நம்ம பார்க்குறது வந்து அது நைட்டு, இப்போ வந்து பகல். இது பகலில் வந்து இப்போ நம்ம அதை பார்க்குறோம். இப்போ பாருங்கள், மேலே எவ்வளோவுக்கு அந்த சென்ட்ரு பிரிட்ஜ் அக்யூரேட்டாக ரெண்டு தூண்களுக்கு நடுவில் வந்து கரெக்டாக வந்து பொருத்திருக்கான்னு பாருங்கள். பாருங்கள், கீழே வந்து கீழ்ப்பகுதியை காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், கரெக்டாக ரெண்டுக்குமே கரெக்டாக, அதாவது இந்த தூணுக்கும் அந்த தூணுக்கும், அதாவது மண்டப பக்கம் உள்ள தூணுக்கும் பாம்பன் பக்கம் உள்ள தூணுக்கும் நடுப்பகுதியில் கரெக்டாக கொண்டு வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக வச்சோடனே நைட் நள்ளிரவில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதான் வெடி விட்டு கொண்டாடி இருக்காங்க. இப்போ மேலே பார்க்குறது வந்து இது வந்து இதுக்குள்ளே தான் வந்து பெரிய ரோல் மாதிரி இருக்கும். அதாவது இந்த பாலத்தை மேலே தூக்கக்கூடிய அந்த ரோப்பு எல்லாமே அந்த டாப்பில் தான் இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து ஃபுல் வீடியோவாக நம்ம வந்து நம்ம டெய்லி ரெகுலராக அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். மறந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் அடுத்தடுத்து என்ன வேலைகள் நடந்துகிட்ருக்கு அதோட ஃபுல்லாக வீடியோ வந்து உங்களுக்கு ரெகுலராகவே கிடச்சிட்ருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து சென்ட்ரலேருந்து இப்போ பாம்பன் பக்கமாக உள்ள தூணை பார்க்குறோம். பாருங்கள், அந்த தூணில் வந்து என்னென்ன வேலைகள் நடந்திருக்குன்னு. இதான் வந்து இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு வெர்டிக்கல் பிச்சுன்னு சொல்கிறனால தான் இந்த வெர்டிக்கல் நள்ளிரவில் வந்து கரெக்டாக நடுப்பகுதியை கொண்டு வந்து வச்சோடனே அவங்க வந்து ரயில்வே நிர்வாகத்தால் வந்து வெடிவிட்டு கொண்டாடி இருக்காங்க. அந்த வீடியோ இடையில இப்போ நம்ம கிளிப்பில் கொடுத்துருந்தோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ ஃபுல் வீடியோ பார்த்தா தான் அது அந்த கிளிப் உங்களுக்கு நான் பார்க்க முடியும். இப்போ பாருங்கள், இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து கீழே வந்து பழைய ரயில்வே ட்ராக்கில் வந்து ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்காங்க. இந்த போர்டு எதுக்கு வச்சுருக்காங்கன்னா வந்து விசைப்படகு ஓட்டுநர்களுக்கான ஒரு அறிவிப்பு வச்சுருக்காங்க. இப்போ பாம்பன் பாலம் வேலை நடந்துகிட்ருக்கனால வந்து யாரும் விசைப்படகு ஓட்டுநர்கள் யாருமே இதை கிராஸ் பண்ணக்கூடாது, அதுக்காண்டி வந்து அவங்க ஒரு அறிவிப்பு பலகை வச்சுருக்காங்க. நம்ம சேனலில் வந்து கடல் சம்மந்தப்பட்ட video, new Pamban bridge video எல்லா வீடியோவும் நம்ம ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். மறந்துடாமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you மக்களே.